Hi friends, welcome to South Indian web channel. Friends, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அட்டகாசமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரிக்கும் Cuddalore க்கும் இடையில இருக்கிற இந்த பெரிய காட்டுப்பாளையன்ற பகுதியில் இருக்கிற PSBB Millennium ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு World Record event வந்து நடக்க போகிறதா கேள்விப்பட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு ஈவெண்ட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அப்படியா, அது நம்ம வந்து உடனே பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கிளம்பி வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லலாம் வந்து நம்ம சயின்ஸுக்கெலாம் வந்து லேப்லாம் வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஸ்கூலில் வந்து தமிழுக்கு வந்து லேப் வச்சிருக்கதா சொன்னாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது விஷயம்லாம் வந்து இந்த ஸ்கூலில் பண்ணிட்டு இருக்கதா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் வந்து சயின்ஸுக்கெல்லாம் வந்து லேப் வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து லேப் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழ் லேப் தானே சார்?
ம் ஆமாம், தமிழுக்கு.
என்ன சார் இதனால என்ன சார் யூஸ்?
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் எந்த பள்ளியிலும் இல்லாத ஒரு சிறப்பு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். தமிழுக்கு ஆய்வகம் கொண்டு வந்த ஒரே பள்ளி இந்த PSBB Millennium பள்ளி, Cuddalore. இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, மாணவர்கள் எளிமையான முறையில் படிக்கிறதுக்கு என்ன எளிமைப்படுத்த முடியும், அதே போல் செயல்பாட்டு முறை மூலமாகவும் விளையாட்டு கல்வி மூலமாகவும் சிறப்பாக பண்ண முடியும் அப்படின்றத அந்த நோக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் இந்த ஆய்வகம். இதோடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம் சொன்னாக்கா, பழைய கால எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா விலங்குகளின் தோள்களில் எழுதப்பட்டிருக்கும், பாறைகள் எழுதப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களிமண்ணில் எழுதப்பட்டிருக்கும். இந்த பல்லாங்குழி விளையாடுறது, தந்த ஓவியங்கள், இப்போ ஓர் எழுத்து சொற்கள், இரண்டு எழுத்து சொற்கள், இப்போ எண்களுடைய தோற்றம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாங்கள் செயல்பாட்டு மூலமாகவே அப்படியே கொண்டு வந்திருக்கிறோம். இதை அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் வந்து இருக்குது. இது பேர் வந்து ஆனஸ்ட் ஷாப்பா. இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. நமக்கு தேவையான பொருட்களை நம்மளே வாங்கிட்டு காசை வந்து கொடுத்துட்டு போயிடணுமா. ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ உங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஆனஸ்ட் ஷாப்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னு அது ஆனஸ்ட் ஷாப்னா?
ஹானஸ்டி ஷாப்ன்றது ஒன்றும் இல்லை சார். இந்த ஹானஸ்டி ஷாப்பில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான பேசிக் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும். எரேசர், பென்சில் எல்லாமே, லைக் புக் ரேப்பர்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த உண்டியலில் வந்து காசு போட்டுட்டு அவங்க எடுத்துகிட்டு போகலாம். இன்கேஸ் அவங்க கிட்ட காசு இல்லைன்னா ஒரு நோட் புக் இருக்கும். அந்த நோட் புக்கில் அவங்க பேர் எழுதிட்டு நெக்ஸ்ட் டே வந்து அந்த காசு போட்டுட்டு அவங்க எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ வந்து எடுத்துக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ காசும் இங்கே வந்து போடலை, அது மாதிரி நடந்திருக்கு. அது மாதிரி ஆனஸ்டாக தான் இருக்காங்க.
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. எல்லாருமே அந்த வர ப்ராஃபிட்டை வந்து பேபி சாரா ஹோம், சிருஷ்டி ஃபவுண்டேஷன், ஒரு 2-3 ஆர்ஃபனேஜ் அந்த மாதிரி வந்து கிராசரிஸ் பை பண்ணி கொடுக்குறது, ஃபுட் கொடுக்குறது, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஈவெண்ட்ஸ் மாதிரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம்.
ஓ, ரொம்ப சூப்பர் சூப்பர். ஓகே ஓகே. ஓ, இதில் வர ப்ராஃபிட் வந்து அதுக்கு செலவு பண்ணீங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு லாஸ்ட் மந்த் லைக் எஸ்ஓஎஸ்ன்ற ஒரு அந்த மாதிரி இடத்துல போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து லைக் ஃபுட் எல்லாம் கொடுத்துட்டு ஈவெண்ட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி அவங்களை என்டர்டெயின்மெண்ட்லாம் வச்சுட்டு வந்தோம்.
ஓ சூப்பர். பார்த்தீங்களா, இது ரொம்ப பிடிச்சது. இதில் வர ப்ராஃபிட்டை இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நிறையா வந்து ட்ரஸ்ட்டுக்கு வந்து செலவு பண்ணுறாங்க இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம். Thank you.
Thank you.
Delay this matter, so we will go ahead. Small and worthy event actually. So
Start please. Yes. Children, yes, you can get to work. Come on. Very good. Just put it on a corner. Put it on That's really nice. Super. Come on. Put it outside. Do not run, do not rush. Your tiny fingers are actually into the corner. It's a pleasure to do it, right? Great. Good going. Come on. Put it into the bucket. 3A, 3B, 4A, 4B, 5A, 5B, complete. Anita ma'am, thank you for encouraging the students. Bucket filled like you. She enjoyed and she was feeling very happy. Yeah, one more.
It felt real.
Friends, என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா மலாட்டை இருக்குது. பசங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 7 நிமிஷத்துலேயே வந்து எல்லாத்தையும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு பிடிங்கிட்டாங்க அந்த மல்லாட்டை
Great visual tree.
I'm very happy to witness the young.
செடியை. so இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். சூப்பராக வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணிட்டாங்க.
So to reach 7 minutes 22 seconds completed already.
ஸோ இப்போ வந்து அதுலேருந்து மல்லாட்டை எப்படி வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
We are counting for the time. So after that, they are going to complete all the trees perfectly clean.
Aha, wow, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. First time வந்து பார்க்குறேன். என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸே பயிரிட்டு அதை வந்து ஒரு 7 மினிட்ஸில் பிடுங்கி வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே இவங்களோட வந்து இருக்கிறதே ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஆஹா, தம்பி வந்து கொடுக்குறான் பாருங்க. ஆஹா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முத்து முத்தாக இருக்குது. ரொம்ப அழகாக வந்து பயிரிட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையான தண்ணியெல்லாம் பயங்கரமாக அழகாக ஊற்றி அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பயிரிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சின்ன வயசுலேயே வந்து இவங்க விவசாயம்லாம் வந்து கற்றுக்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
2 more minutes.
தம்பி வணக்கம், உன் பேர் என்னப்பா?
Adithan sir.
Adityan. எவ்வளோ மினிட்ஸ்க்குள்ள பண்ணீங்களா வந்து இதெல்லாம் வந்து?
7.22 செகண்ட்ஸ்ல சார். 22 செகண்ட்ஸ்ல சார்.
7.22 செகண்ட்ஸ்ல எல்லாத்தையும் நீங்க வந்து அறுவடை பண்ணிட்டீங்க.
Yes sir.
Okay okay. இப்போ வந்து உனக்கு என்ன எப்படி ஃபீல் பண்ற நீ?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்.
A single line. I hope you all understand what is a single line
நம்ம ஒரு ஃபார்மர்னு காட்டிட்டோம் sir.
எவ்வளோ ஃபார்மாக காட்டிங்க?
is. Single line quickly.
உன் பேரு?
ஷான்யூ.
ஆனியோ.
நீ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியா வேர்ல்டு ரெக்கார்ட்
Move back.
ஆமா
Move back.
ஈவெண்ட்ல?
ஆமா.
Third standard in front, yes, sir.
எப்படி ஃபீல் பண்ற?
நல்லா இருந்துச்சு. ஒரு புது ஃபீல் தந்துச்சு எனக்கு.
Third standard.
இவ்வளவு வருஷமா நான் இது பண்ணது இல்லை, மொதல் வாட்டி பண்ணிருக்கோம்.
அப்படியா?
ஆமா.
இப்ப நீ வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிட்ட.
ஆமா, பண்ணிட்டேன்.
பரவாயில்ல.
அதான் எங்களோட World Record sir.
அப்படியா? பரவாயில்ல. நீங்க World record பண்ணதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த விவசாயம் வந்து சம்பந்தப்பட்ட இதுல வந்து நீங்க பண்ணது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
எங்களோட World Record. விவசாயிகளை வந்து சேர்ல கால் வச்சாதான் நம்ம சோர்ல கை வைக்க முடியும்.
பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டான் பாருங்க. விவசாயிக சேர்ல கையை வச்சாதான் நம்ம சோர்ல கை வைக்க முடியுன்றத இந்த வயசுலயே வந்து இவன் கத்துக்கிட்டா இவன்.
It is a celebration of, so you all feel like a farmer, agriculture, you all feel like a farmer today. World Record like to honor the initiative. The PSBB Millennium School, Cuddalore, has achieved by sowing of groundnut seeds in 12th January 2024 and harvesting the groundnuts on April 12, 2024 by 123 students aged 10 years and below. Only the harvesting time is 7 minutes 22 seconds. A great celebration, great clap you all give by yourself. Now the award goes to the PSBB Millennium School, Cuddalore.
Hip hip hooray! Hip hip hooray! Hip hooray!
So friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே என்ஜாயபிளாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இங்கே என்ஜாயபிளாக இருந்தது. ஸோ, இவங்க வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி சர்டிஃபிகேட்டும் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ முக்கியமாக இந்த PSBB Millennium ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பரான விஷயம்லாம் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த ஆனஸ்ட் ஷாப்பு, அப்புறம் தமிழுக்கு வந்து லேபு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே ஸ்கூலில் கேள்விப்படுற புது புது விஷயங்கள். ஸோ அருமையாக வந்து இந்த PSBB Millennium School வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூல் எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரிக்கும் Cuddalore க்கும் இடையில வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு நல்ல வீடியோ தந்த திருப்தி எனக்கு வந்து இருக்குது. மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.